karma ன்னு எடுக்கும் பொழுது இந்த karma எத்தனை வகைகள் சார் இருக்கு? அந்த karma எப்படி சார் வேலை செய்யுது?
அரசியல் பிரித்தோ கரங்கோற்றாகும் முறைசால் பத்தினியை உயர்ந்தோள் ஏத்துவர் ஊழ்வினை உருத்து வந்து உருட்டும். அங்கேயே ஊழ்வினையை சொல்லியாச்சு. அப்புறம் பெண் சாபம், பெண் அந்த காமம் அதன் மூலம் வரும். டெய்லி கோயிலுக்கு போவாங்க, 5-6 கோயில் போவாங்க, சாமியே திரும்பி உட்காந்துக்கிற அளவுக்கு வேண்டுவாங்க. ஏன்னா அவங்க வேண்டாத தெய்வம் இல்லை. அப்படி இருந்தும் அவங்களுக்கு நடக்கலை அப்படின்னா என்ன, அவங்களோட கர்ம வினைகள் இது பண்ண முடியாது. சனிக்காரத்துவம், சனினா வேலையாட்களுக்கு வேலையை வாங்கிட்டு ஊதியம் கொடுக்காம விட்டுருவோம். அப்போ அது சனி வகை karma வாக வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்காது. பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ ரெண்டு உலகத்தாலும் அருளும் தேவை, பொருளும் தேவை. அப்போ இந்த karmaக்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கர்மம் நமக்கு இருக்குது. அதனால தான் நம்ம பிறந்திருக்கோம். பிரசன் நிறைய முறைகள் அதில் பார்க்கும்போது கர்ம வினைகள் குறைந்திருக்கா, அதிகமாக இருக்கா, அடுத்த பிறவி இருக்கா இல்லையா. ஏகாதசி இறைவனை கும்பிட்றது, அமாவாசை இதெல்லாம் பார்க்கும்போது முன்னோர்கள் கும்பிட்றது, புரட்டாசி மாதம் இறைவன் வழிபாடு தான்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். karma ன்னு எடுக்கும் பொழுது இந்த karma எத்தனை வகைகள் சார் இருக்கு? அந்த karma எப்படி சார் வேலை செய்யுது?
முதல்ல karma அப்படிங்கிறது தமிழில் பார்த்தீங்கன்னா ஊழ் வினை அப்படிங்கிறது. வினை அப்படின்னாலே நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம இப்போ மட்டும் இல்லை, இது முதல்ல இருந்து இருக்குது. அதாவது சிலப்பதிகாரத்திலே இருக்குது. சிலப்பதிகார உரைக்கும் 3 விதிகள்னு சொல்லுவாங்க. அரசியல் பிரித்தோ கரங்கோற்றாகும் முறைசால் பத்தினியை உயர்ந்தோள் ஏத்துவர் ஊழ்வினை உருத்து வந்து உருட்டும். அங்கேயே ஊழ்வினையை சொல்லியாச்சு. அது திருக்குறள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணி கிடைக்கலனா கூட, ஊழ்வினையில் கிடைக்கலனா கூட, நான் முயற்சி தன் அப்படின்னு ஒரு வார்த்தை ஊழ்வினையை இது பண்ணுவாங்க. ஆனால் முயற்சி அந்த இடத்துல ஊழ்வினை அவரும் மென்ஷன் பண்ணிக்க திருக்குறளையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் இன்னா விளையும். அப்போ அந்த இன்னா அந்த ஊழ்வினையெல்லாம் அந்த காலத்தில் இருந்து. அப்போ karmaங்கிறது இன்று கிடையாது. இது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா 3 வகையில் karmaவை பிரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சஞ்சித karma, பிராப்த karma, ஆகாமி karma. சஞ்சித karma அப்படின்னா நம்ம சேவிங்ஸ் பேங்க் மாதிரி ஆல்ரெடி வச்சிருக்கிறது செலவு பண்ணுறோம். அப்போ ஆல்ரெடி செய்த முன்வினை karma தான் சஞ்சித karma. பிராப்த karmaனா இப்போ என்ன நம்ம என்ன கர்மம் காலையில் என்ன செஞ்சோமோ மத்தியானம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் தலைவர்கள் நிறைய பேர்லாம் செஞ்ச பாவங்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த கண்ணுக்கு முன்னாடி அவங்க குழந்தைகள் பேரம்பேத்தி கஷ்டப்படுறதை பார்ப்பாங்க. இந்த கதை ஒரு இதற்கு அப்புறம் சொல்கிறேன். அப்போ இப்போ செய்கிறது இப்போவே பண்ணிப்பாங்க. ஆகாமி karma அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய karmaக்கள். இப்போ பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ நல்லா இருப்பாங்க, எல்லாம் பண்ணுறேன் எனக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பின் விளைவில் வர karma.
பொதுவாக கர்ம வினை பயனால தான் நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். நம்ம இதிலே பார்த்திங்கன்னா பிறவா வரம் வேண்டும், அடுத்த ஜென்மம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் எல்லா கர்ம வினைகள், நல்வினை கர்மது எந்த கர்மம் இருந்தாலும் இதை முடிச்சுட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கர்ம வினை. இதில் இன்னொரு வகையில் karma எப்படி வருதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். karma தந்தை வழியும் வரும், தாய் வழியும் வருது, நம்மளோட பிறவி கர்மாவும் இருக்குது. இப்போ அப்பா கேள்வி கேட்பாங்க, அதே நாங்கள் எங்கள் அப்பா அம்மா பண்ண தப்புக்கு நாங்கள் எங்கே கணக்கு அப்படிம்பாங்க. அது பொதுவானது. அப்போ karma எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா சொத்துக்கள் வழியாக. அவன் தாத்தா பாதி சொத்து வாங்கியிருப்போம், அதெல்லாம் வேணும். ஆனால் நம்ம karma வேணாம்பா. சொத்துக்கள் வழியாக பணங்கள், நகைகள் வாங்கியிருப்போம். அப்புறம் பெண் சாபம், பெண் அந்த காமம், அதன் மூலம் வரும். அப்போ இந்த கர்மாக்கள் வரும். இதிலே தோஷங்கள் நிறைய வகையில இருக்குது, அது வேணாம். அப்போ அந்த கர்மாக்கள் இந்த வகையாக தான் வந்துட்டுருக்கு. அப்போ நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம்னா அது நிச்சயமாக வேறொரு வகையில் நம்மை வந்து அடைந்தே தீரும். நம்ம நல்லது செய்கிறோம்னு வைங்க, ஒன்று நம்ம அறுவடை பண்ணுவோம், இல்லை நம்ம சந்ததிகள் வளரும். ஆக மொத்தம் கர்ம வினைங்கிறது மிக மிக பெரிய விஷயம், நம்மளால் உணர முடியும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கோயில் உலகம் இவ்வளோ கோயில் பண்ணுறேன், இவ்வளோ பூஜை பண்ணுறேன், டெய்லி கோயிலுக்கு போவாங்க, 5-6 கோயில் போவாங்க, சாமியே திரும்பி உட்காந்துக்கிற அளவுக்கு வேண்டுவாங்க. ஏன்னா அவங்க வேண்டாத தெய்வம் இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கலை அப்படின்னா என்ன, அவங்களோட கர்ம வினைகள் இது பண்ண முடியும். இப்போ ஒவ்வொரு கர்மாக்கள் போகக்கூடிய அம்சம்னு இருக்குது. இப்போ போகிறோங்களேன், ஃபஸ்ட்டு அப்பா அம்மா பண்ண karma நம்ம அனுபவிக்கிறோன்னா அதுக்கு பிராச்சித்தம் உண்டுங்க. ஒரு வழிமுறைகள் சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது கர்மாக்கள் ஈஸியாக நம்ம விலகிடலாம். நம்ம தெரிஞ்சே பண்ண கர்மாவுக்கு விதிவிலக்கு கிடையாது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி அனுபவிச்சே ஆகணும். இது ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு தான். இப்போ லக்னம் என்ன குறிக்கும், 5ஆம் பாவம் என் குழந்தைய குறிக்கும், 9ஆம் பாவம் அப்பா அவன் குறிக்கும். அப்போ முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கர்மாவை 9ஆம் வீட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். நான் என்ன karma பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். என் குழந்தைகள், என் வருங்கால சந்ததிகள் அப்படின்னு 5ஆம் வீட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்போ அந்த கர்மாக்களே இந்த வகையில் கண்டுபிடிக்கக்கூடியது இருக்குது. இதே பிரசனத்துலேயும் கண்டுபிடிக்கலாம். பிரசனத்தில் உதயம் அப்படி போகும். இல்லைன்னா சோழி பிரசனத்தில் இல்லை சோழி லக்னத்தில் இந்த சனி, ராகு, மாந்தி, கேது இந்த மாதிரி பாவகிரகங்கள் வந்து ஒரு கர்மாவை காட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை தான் கண்டுபிடிப்போம். அப்பா வழியா, அம்மா வழியா. கேது அப்படி வந்தால் பாட்டி வகையில், ராகு வந்தால் தாத்தா வகையில், இதே சுக்கிரன், சந்திரன் இது மாதிரி இது ஒரு பெண் சாபத்தினால. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு ஒரு புடவை கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க, அத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அது கர்மா வரக்கூடாதுப்பாங்க. இந்த கண்ணீர் விட்டு அழுத சாபங்களும் கர்மாக மாறுகிறது. அப்போ நமக்கு சமமாக பங்கிட்டு இந்த கர்மாக்கள் அழிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இப்போ இது என்னென்னா உணவு தானமாக கொடுக்கும்போது கர்மங்கள் குறையும். இந்த குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு படிக்க வைக்கிறது. இப்போ நம்ம இடம் சார்ந்த கர்மாக்கள், இடம் அபகரிச்சிருக்கோம். இந்த முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தை பயிரை நாசம் பண்ணதாக இருக்கும், மற்றவங்ககிட்ட தான் இடத்த அபகரித்த கர்மாக்களாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனத்தில் வந்துருச்சுன்னு வைங்க. கோயிலுக்கு தானம் பண்ணுறது, பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுக்கறது, கட்டடம் கட்டி தர்றது, இந்த மாதிரி பண்ணும்போது கர்மாக்கள் குறைக்க முடியும்.
இது பெண் வகையில் வந்துருச்சு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாலி வாங்கி தர்றது, பெண் வீட்டுக்கு முன்னாடி தந்தை தாய் இல்லாத பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, கல்யாண செலவுக்கு ஃபுல்லும் கொடுக்கறது, இதெல்லாம் அந்த பெண் வகைக்கு. சரி, நம்ம முன்னோர்களுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்டது பல இது தவறு நடந்திருக்கு, இந்த வகையில் பண்ணுவோம் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணுறது. இதே இது பார்த்திங்கன்னா உறவு வகையில் நிறையா மாமன் மச்சான் உறவு வகையில் நிறைய மிஸ்டேக் நடந்திருக்கும். அது புதனோட காரகத்துவம் குறிக்கும். அப்போ மாணவர்கள் புத்தகம் வாங்கி தர்றது. சனி காரகத்துவம், சனினா வேலையாட்களுக்கு வேலையை வாங்கிட்டு ஊதியம் கொடுக்காம விட்டுருவோம். அப்போ அது சனி வகை karma வாக வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்காது, அடிமையாக வச்சுருப்பாங்க, தலைமுறை தலைமுறையாக டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அப்படி டாமினேட் பண்ணவங்க பல பேர் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். பல பேர் பல கஷ்டங்கள். ஃபஸ்ட்டு கல்யாணமாகலை, நிறைய பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் நிறையா இருக்கும். அந்த பையனுக்கு 41 வயசு 42 வயசு கல்யாணம் ஆகலை, அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகாமல் இருக்குது. இதெல்லாம் அவங்க அடிமை. அப்போ சனி தோஷ karma. அப்போ அவங்க வீட்டில் இருக்கிற அந்த சனி தோஷத்து karma க்கு அவங்களுக்கு அந்த உதவிகள் செய்வது மூலம் karma க்கள் அப்படி பண்ணலாம். இதில் ரொம்ப இது என்ன karma க்களை பார்த்திங்கன்னா ரொம்ப இது இந்த இறக்கும் தருவாயில் அபகரிக்கிற ஒரு சில பண்ணியிருப்பாங்க. அவங்கள அழித்து அவங்கள உயிர் சேதப்படுத்தி ஆடு மாடுகளை எடுத்துகிட்டு வந்தது. இதுக்குள்ள விடிவு காலம் ரொம்ப கம்மி. இதுக்கு நம்ம பண்ணுறது பல முறைகள் பட்டு பட்டு தான் அந்த karma க்களை பண்ணுறோம். இது நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் எவ்வளோ வழிபாடு பண்ண மாறலைன்னா கர்ம தோஷம் உண்டு. நம்ம இறைவன் வழிபாடு முடியும் பரிகாரங்கள் பண்ணலாம், அதுக்கு சரியான முறைகள் பண்ணி தான் அந்த கர்ம தோஷத்துக்கு வெளியே வந்தே ஆகணும். அப்போ நம்ம வருங்கால சந்ததிகளாக இருக்கும். நிறைய ஒரு பொலிட்டிஷியன்ஸும் பார்த்துருக்கேன் என்னோட இதில், அரசு அதிகாரிகள் உயர்மட்ட இல்லை, அவங்க அந்த லஞ்சம் இதெல்லாம் நிறையா, அவங்க குழந்தைகள் நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா டிஸ்லெக்ஸியாவாக இருக்குது, மூளை வளர்ச்சி குறைவாக இருக்குது. அப்போ நம்ம நேரடியாக சொல்ல முடியாது இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு. நிறைய இவங்க டீ ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது இன்சிடெண்ட் அந்த ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்கள ஒரு கேஸு போட்டு பென்ஷன் கொடுக்காம பண்ணுவாங்க. இது மாதிரி நான் கண்கூடாக பார்த்த நிறைய குடும்பமே அழுகும். ஏன்னா அந்த பென்ஷன் வர தொகையை வச்சு பொண்ணு கல்யாணம் எல்லாம் அப்படி யாரெல்லாம் அவங்களுக்கு பண்ணாங்களோ அந்த அதிகாரிகள்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குழந்தைகள் ஆக்சிடென்ட்லேயும் பார்த்துருக்கேன். அவங்க குழந்தைகள் குழந்தை பிறக்காமல் கல்யாணம் ஆகாமல். அதனால் அந்த அதாவது முன்னாடி மிஸ்டேக்னால் முதலே பண்ணியிருந்திருக்கலாம். அது ரிட்டையர்ட் ஆகும்போதுக்கு 10 நாள் முன்னாடி 15 நாள் முன்னாடி அந்த பென்ஷன் பணம் அதெல்லாம் மிகப்பெரிய karma க்களாக இருக்கும். பாவம், அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். அதெல்லாம் எதிரிக்க கூட பண்ணக்கூடாது. அந்த மாதிரி
நிறைய விஷயங்கள் இப்ப வந்து karma வை பத்தி சொல்லியிருக்கீங்க, உதாரணங்களும் சொல்லியிருக்கீங்க. முதல்ல ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க, நம்ம முன்ஜென்மத்து karma ஒண்ணு, இப்ப நம்ம செய்யறது ஒண்ணு, இனிமே நமக்கு வரப்போறது ஒண்ணு. நல்லா ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, கீழே தள்ளி விடணும் அப்படின்னா உன்னை உடனே தள்ளி விட்டுற மாட்டாங்க, மேல உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை கீழே தள்ளி விடுவாங்க, அப்பதானே உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு அடி நல்லா விழுகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
அடி நல்லா விழுகும் இல்லையா?
அப்ப ஒரு மனுஷர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருவருடைய karma அப்படின்றது எந்தெந்த பக்கம்னா எந்தெந்த பக்கம்லாம் வேலை செய்யும். இப்போ 3 விஷயம் சொன்னீங்க, எனக்கு முன்ஜென்ம karma வும் வரும், நான் இப்ப பண்றதும் வரும், பின்னாடி வரப்போறதும் வரும் அப்படின்னா நான் அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
ஆமாம்,
இந்த 3மே ஒருத்தருக்கு வேலை செய்யுமா, இல்ல அவருடைய karma மட்டும்தான் அவருக்கு வேலை செய்யுமா அப்படின்றது ஒரு சந்தேகமாவே இருக்கு.
பொதுவாக எல்லா வகை கர்மமும் நாங்கள் வேலை செய்யும். இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன புரிஞ்சோன்னா, அதாவது இந்த உலகத்தை வாழ நமக்கு பொருள் தேவை. அதாவது பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ ரெண்டு உலகத்தாலும் அருளும் தேவை, பொருளும் தேவை. அப்போ இந்த கர்மாக்கள் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கர்மாவும் நமக்கு இருக்குது. அதனால தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம முன் ஜென்மத்தில் 7 7 ஜென்மத்தில் பண்ண கர்மாக்கள்னால தான் நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம எங்கே ஒரே குடும்பத்தில் பிறந்தாலும் நம்ம வளர்ப்பு, நம்ம இது, நம்ம படிப்பு, இதெல்லாம் அறிவு, இதெல்லாம் கர்ம வகையில் வருது. அடுத்து நமக்கு வர சந்ததிகள் நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அதை அடுத்து கண்கூடாக பார்க்க போகிறோம். அப்போ எல்லா வகை கர்மாவும் அப்பப்போ அனுபவிக்கிறோம். நேரங்காலம் ஒருத்தர் நல்லா இருக்குது, நம்ம பெரிய சமூகத்தில் பிறந்துட்டோம், நம்ம பாதுகாப்பு இருக்குன்னு நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா அடுத்து ஒரு நாலாவது சந்ததி அஞ்சாவது சந்ததி அந்த சொத்துக்களை காப்பாற்ற முடியாமல் நிறைய பேர் பார்ப்பாங்க. 2 தலைமுறை அவ்வளோ வளர்த்திருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த தம்பிக்கு ஒரு அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ண தெரியாது, சொத்துக்கள் ஃபுல்லும் டீப் ப்ரொமோட் ஆகிற மாதிரி ஆகும். இதெல்லாம் எல்லா வகை கர்மாவும் எல்லாத்துக்கும் வேலை செய்யும். அப்போ நம்ம ஜாதகத்திலே பார்க்கலாம், பிரச்சனை பார்ப்போம், எந்த வகை கர்மாலாம் பாதிக்கிட்டிருக்கேன் முன்ஜம், அப்போ அதுக்குண்டான பரிகாரம் இருக்கா இல்லையா? இல்லைன்னா அதுக்கு இதில் பரிகாரம் இன்னொன்று பண்ணலாம். இப்போ மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறது, மீன்கள் அந்த மச்ச இதுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் போட்டு பண்ணுறது. இதில் அந்த இது நம்ம karma போக்குறதுக்கு இன்னொரு வகை, இந்த தலைவாசல் பக்கத்தில் பொரியும் சர்க்கரையும் போட்டு கொஞ்சம் வைக்கும் பொழுது அந்த பொறிகள் காலியாகுதா இல்லை அங்கேயே இருக்கா? அப்போ எடுக்கவே இல்லைன்னா karma அழிய வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். இன்னொன்று வெள்ளத்துண்டு வைப்பாங்க. இது ஒரு சின்னது வெள்ளத்துண்டுகள் வைக்கும் பொழுது அந்த வெள்ளம் எடுக்கப்படணும். வெள்ளம் எடுக்கலைன்னா karma அது மாதிரி ஒவ்வொரு ஜாதக ரீதியாக வரும். ஒரு சிலருக்கு மீன்களுக்கு போடுற பரிகாரம் இருக்கும். மச்சத்தின் மூலம் பார்க்கும்போது பறவை பட்சிகளுக்கு அதெல்லாம் கொத்தி எடுக்கும்போது அந்த பறவைகள் போகுதுன்னு அர்த்தம். அப்போ உணவு வைக்கிறது மனிதனுக்கும் பண்ணலாம், விலங்குகளுக்கும் பண்ணலாம். அப்போ பிரச்சனத்தில் என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இல்லை கடல் சார்ந்தது, இப்போ நம்ம தோட்டத்தார அபகரித்து தண்ணி மாற்றின கர்மால் இருக்கும், அவங்களுக்கு உண்டான karma. இப்போ ஒரு நாடே கர்மால் அழிஞ்சதெல்லாம் உண்டு. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ இது இறந்தாங்க, பிரச்சனையை அனுபவிச்சுட்டாங்க. அப்போ ஒரு நாடு சம்மந்தப்பட்டும் கர்மாவில் பாதிச்சிருக்குன்னு நிறைய உண்டு. அப்போனா நாடு, அவர் தலைவர்கள், மக்கள்கள் எல்லாத்துக்குமே கர்ம வினைன்னு உண்டு. ஒரு நாட்டில் பிறக்கிறதுக்கே நம்ம karma அமைப்பு உண்டும்போம்.
ம்.
இல்லைன்னா இந்த ஊரில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
<laughs> நிச்சயமா சார்.
அதனால தான்.
இப்போ பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே karma அப்படின்றது எந்த பக்கம்னாலும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அவங்க வந்து இப்ப பண்றாங்களோ, இல்ல முன்னாடி முன்ஜென்மத்து பாவங்கள் இருக்கோ, இல்ல பின்னாடி உங்களுக்கு அது வரப்போகுதோ, ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ இந்த பிறவியில நான் மனுஷனா பிறந்துட்டேன், எனக்கு இந்த karma முன்ஜென்ம கர்மாவோ இப்ப நான் பண்றதுக்கான விளைவுகளை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாமே. அடுத்த பிறவி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா? இந்த அடுத்த பிறவியிலையும் என்னோட karma தொடருமா அப்படின்றத நான் ஜாதக ரீதியா கண்டுபிடிக்கலாமா?
இப்போ கர்மாவை கண்டுபிடி ஜாதக ரீதியாக அதே மாதிரி தான் இருக்கும். பிரசனத்தின் மூலம் தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நம்ம பண்ண பரிகாரம் பலிக்குதா இல்லையானா பிரசனத்தின் ஜாதகம் கட்ட அதே தானே, பிரசனத்தின் மூலம் தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி karma நம்ம வினையை குறைச்சிட்டோமா பிரசனத்தின் மூலம் கண்டுபிடிக்கலாம். பிரசனம் நிறைய முறைகள் அதில் பார்க்கும்போது கர்ம வினைகள் குறைந்திருக்கா, அதிகமாக இருக்கா, அடுத்த பிறவி இருக்கா இல்லையா. பொதுவாக 12ல் கேது இருந்தால் மறுபிறவி இல்லைன்னு ஒரு இது பொதுவானது. இதே சோழி பிரசனத்தில் வந்து விழுகணும். 12ல் கேது, 12ஆம் அதிபதி கேது தொடர்பு, 12வது கேது நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது ஓகே, அப்போ அடுத்த பிறவி இல்லை, ஏன்னா மோட்சம் பெறுகிற ஸ்தானம். இதே மோட்ச வீடுகள்னு இருக்குது. 4, 8, 12 வீடுகளை மோட்சம். இதில் 12ஆம் வீடு சம்மந்தப்பட்டால் அதை மோட்சம் வந்துடுவோம். அப்போ அந்த மோட்ச வீடுக்கும் மோட்சத்துக்குண்டான கிரகமும் சம்மந்தப்படுறதுனால தான் 12ஆம் வீடுன்னு எடுக்கிறோம். அதே இது நம்ம மீனராசியில் சம்மந்தப்பட்டுச்சுன்னு வைங்க பிரசனத்தில், அப்போ அடுத்த பிறவி இல்லை, இவர் அடுத்த பிறக்க மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம கண்ணுக்குள்ளே ஜோசியத்தில் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். ஆகவே இந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். அப்போ அடுத்த பிறவி உண்டா இல்லையா, பிறப்பாரா, இது ஒரு சில எந்த மாதிரி பிறந்திருப்பார், பட் அது நம்ம ப்ரூஃப் கொடுக்க முடியாது. அதுக்கு நம்ம set of rules and regulation, இந்த முறைகள், ஜோதிட முறைகள் என்ன சொல்லுதோ அதை சொல்கிறோம். பட் பிறவி இருக்கா இல்லையா நிச்சயமாக சொல்லிடலாம்.
இப்ப karma அப்படின்னு எடுத்துக்கும் போது இன்னொரு ஒரு சந்தேகமும் இருக்கு சார். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியவாக்கள் எல்லாருமே வாழ்ந்து முடிய போகிற காலம் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஏகாதசி தினத்தன்று அவங்க வந்து இயற்கை எழுதினாங்க அப்படின்னாலுமே, அமாவாசை தினம் பௌர்ணமி தினம் வந்து இயற்கை எழுதினாங்க அப்படின்னா, அவங்க புரட்டாசி மாசம்லாம் ரொம்ப விசேஷமான மாசம் சார்.
புரட்டாசி மாதம் எடுத்துக்கங்க, மாலை போட்டிருந்தா ஐயப்பனுக்கு முருகனுக்கு மாலை போட்டிருந்தா
மாலை போட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நாட்கள் வரும்பொழுது மாதங்கள் வரும்பொழுது இந்த தினத்தன்று இயற்கை எழுதினா அது இயற்கையா நடந்தால் அவங்க வந்து பண்ண பாவங்கள் எல்லாமே நீங்கி கர்மாக்கள் எல்லாமே நீங்கி சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அது உண்மைதானா? அதை ஏன் அப்படி சொல்றாங்க?
இல்லை, அதாவதுமா இறைவனுக்கு கும்பிட்றதுக்குன்னு ஒரு நாட்கள் இருக்கும். இப்போ ஏகாதசி இறைவனை கும்பிட்றது, அமாவாசை இதெல்லாம் பார்க்கும்போது முன்னோர்கள் கும்பிட்றதா. புரட்டாசி மாதம்னு இறைவன் வழிபாடு தான். அன்றைக்கி நம்ம நான்வெஜ் எடுக்காமல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் வழிபாடு நிறைய, அதாவது உத்தராயணம் தாட்சாயணம், ஒரு சில மனிதனுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஒரு இது, இறைவனை கும்பிட்றதுக்குன்னு ஒரு சில இது, அதாவது 6 மாதம் பிரிப்பாங்க. அப்போ அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு இருக்கும். இப்போ கார்த்திகை மாதம் மாலை போடுறது, அப்போ இறைவனையாக நினைத்து அவரே துதித்து கொண்டு மாலையாக போட்டுட்டு இருக்கும்போது மறுஜென்மம் இல்லை, அப்போ இறைவனிடம் சரணாகதி அடைகிறார் அப்படிங்கிறது அம்சம் உண்டு. இது நிறைய ப்ரூஃப் இருக்கே. இதை நம்ம எப்படி நம்ம பிரசனத்தில் பார்க்கும்போது இதை ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அடுத்த குழந்தை பிறக்கும்போது அவர் முகஜாடை இல்லாமல் அவங்க கேரக்டர் இல்லாமல் பிறக்கும். இப்போ முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லுவாங்க தாத்தா மாதிரி பாட்டி மாதிரி அப்பா மாதிரின்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இவங்க சொல்லும்போது அப்பா மாதிரி அப்படின்னு சொன்னால் நம்ம அவரே அப்போ தாத்தா மாதிரி, அப்போ அவங்க இறந்துட்டார் இடையில, அவங்க குழந்தை வளருதுன்னா தாத்தா மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்போ இவரோட கர்மாக்கள் இதாயிருச்சு, அவங்க முன்னோர்களோட தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட மாதத்தில் நம்ம இயற்கை எது இறைவனிடம் சேரும் பொழுது கர்மாக்கள் எல்லாம் கலைந்து நம்ம நேராக சொர்க்கத்துக்கு போகிறோங்கிறது அமைப்பு உண்டுமா, நிச்சயமாக உண்டு.
இப்பதான் நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அம்மா வடிவத்திலோ அப்பா வடிவத்திலோ இல்லாம தாத்தா பாட்டி வடிவமோ இல்ல எந்த யாருடைய வடிவமும் தெரியாம அத்தை மாதிரி சித்தி மாதிரி ரொம்ப தூரத்து சொந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அப்பாவோட karma வந்து நீங்கிருச்சு அப்படின்னு ஒரு விஷயம் அர்த்தம் உண்மைதானா சார்?
ம் ம் ஆமாம் ஆமாம். அதாவது என்னென்னா, இப்போ தந்தை ஒரு அப்பா முக வடிவங்கள் ஒரே மாதிரி வரும். ஆனால் அவங்க அப்பா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தாத்தா மாதிரி தாத்தாவோட ஜாடைகள் ஒன்று வரும். அப்போ தாத்தா பார்த்தீங்கன்னா அவரோட ஆசைகள் ஏதோ ஒரு கர்மாக்கள் அங்கே இந்த பூமியில் விட்டுட்டு போகும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாத்தாவோட பேர் பேருன்னு வைப்போம்.
இப்போ தாத்தா பேர் தான் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ கோபாலகிருஷ்ணன் வச்சிங்கன்னா அந்த பையனுக்கு வைக்கிறாங்கன்னா தாத்தாவோட பேராக இருக்கும். தாத்தா பேர் பையனுக்கு வைக்கிறதா. இப்போ இவர் அவங்க அப்பா மேலே அடித்த கோவத்துக்கு திருப்பி பையனை தண்டனை வாங்குறாரோ இல்லையோ, அப்போ அப்பாவோட பேர் பையனுக்கு வைக்கிறது என்னன்னா, நல்லா பாருங்கள், நம்ம குழந்தை 5ஆம் பாவம், நம்ம தாத்தாவும் 5ஆம் பாவம். அப்போ நமக்கு வரப்போகிற குழந்தைகளுக்கு நம்ம வைக்கிற அம்சமே அதாக தான் இருக்கும். 5ஆம் பாவம் முன்னோர்களையும் குறிக்கும், குழந்தைகளையும் குறிக்கும். அப்போ அந்த அந்த அம்சம் பார்க்கும்போது தாத்தாவோடு பேரன் இதுதான் கனெக்ட். ஜெனட்டிக் கனெக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில பிஹேவியர் இருக்கும், அது நம்ம அடுத்த பையனுக்கு வருதோ இல்லையோ, பையன் பொண்ணுக்கு இல்லைன்னா அடுத்த வர பையன் பொண்ணுக்கு வரும். இப்போ எங்கள் குடும்பத்திலேயே இது இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கால் கீழே 2 விரல் ஒட்டி இருக்கும். மெட்டி போடுற பெண்கள் மெட்டி அந்த விரல் அடுத்த விரல் ஒட்டி இருக்கும். ஆனால் எனக்கும் இல்லை, என் தம்பிக்கும் இல்லை. ஆனால் என் தம்பியோட பையனுக்கு இருக்குது. புரியுதுங்களா? எங்கள் 2 பேத்துக்கு இல்லை. அப்போ எங்கள் karma எங்கள் கிட்டத்தட்ட அந்த பிஹேவியர் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா மாதிரி இருக்கும். அப்போ எங்கள் 2 பேத்துக்கு இல்லை இல்லையா? ஆனால் எங்கள் தம்பியோட பையனுக்கு வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த karma அங்கே வந்திருக்குது. இப்போ அந்த வடிவம் எங்கள் உருவம் ஒரு சில கேரக்டரிஸ்டிக் அவர் மாதிரி இருக்கும்,
அப்ப முன்னோர்களுடைய karma அப்படின்றது எப்படினாலும் பாஸ் ஆகும்.
ஏதோ ஒரு வகையில் பாஸ் ஆகும்.
அவங்க குழந்தைங்களுக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை.
அப்படி இல்லை, குழந்தைகளாம் பேரம்பேத்திக்கு வரலாம். இப்போ பிஹேவியர் நாங்கள் பார்க்குறோம் இல்லையா, முக வடிவமாக இருக்கலாம், கேரக்டரிஸ்டிக்காக இருக்கலாம். இப்போ நான் ஜோதிடம்னு எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அதெல்லாம் ஆர்வம் ஜாஸ்தி. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு இல்லை. நான் ஜோதிடராக இருக்கேன் இல்லையா. இப்போ எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா கோயில் பூஜைகள், அவர் ஜோதிடமும் குறி சொல்லுவாராமா அந்த காலத்துலலாம். குறி சொல்கிறது இது நடக்கும்னு சொல்ல நடந்திருக்கு. அப்போ அவர் ஜோதிடமாக முறையாக படிக்கலனா கூட அந்த சமுதாய ரீதியாக நிறையா அருள்கள் சொல்லிட்டு இருந்திருக்கார். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அந்த பழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு வந்திருக்குது. அப்போ அதுதான் சொல்கிறேன், அந்த karma வினைகள் ஒரு அடுத்த ஜெனரேஷன் கடந்ததுன்னு ஒரு சிலருக்கு. அப்பா தொழில் பையன், ஆனால் தாத்தாவோட லிங்க் கண்டிப்பாக பையனுக்கோ பொண்ணாக இருக்கும். இப்போ உங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் தாத்தாவோ பாட்டியோ ஏதோ ஒரு சிமிலாரிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாறாமல் வராது. ஒரு ஜென்மம் மட்டும் அதில் பார்த்தீங்கன்னா 60 வருஷம் கணக்கு வரும். ஒரு சனியும் குருவும் ஒரே கட்டத்துக்கு வரும்போது அப்போ தான் 60 வருடம்னு எடுக்கிறோம். 60 வருஷம் கழிச்சு அடுத்த திருப்பி வரவங்க, அப்போ 60 தாத்தாக்கு 60 வருஷமாக பையன் பிறந்திருப்பான். புரியுதுங்களா? 60 வருஷம் இப்போ எங்கள் அப்பாவுக்கு 60 வயசு, இப்போ எனக்கு குழந்தை பிறந்திருக்கும். அப்போ அவன் பிறப்பான், அதே வருடமாக இருக்கும். இப்போ விஸ்வாச வருடம்னா 60 வருஷம் அதே விஸ்வாச வருடத்தில் பிறந்திருப்பா. அப்படி அப்போ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பலன்கள் வரும். அப்போ அந்த கர்ம வினைகள் ஏதோ ஒரு தலைமுறை விட்டு ஒரு தலைமுறை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா சார். அதுக்கு என்ன காரணம் சார்? இப்ப வந்து தாத்தாவோட karma வந்து பையனுக்கு, தாத்தாவோட அவருடைய பையனுக்கு வேலை செய்யாம அவருடைய பேரனுக்கோ இல்ல கொள்ளு பேரனுக்கோ வேலை செய்யுது இல்லையா? ஏன் அப்போ அந்த பையனுக்கு வேலை செய்யல? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவரு செஞ்ச நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கா?
அதாவது தெரிஞ்சோ தெரியாமல் சட்டத்தில் பார்த்திங்கன்னா அப்பாவோட சொத்தை கேட்க நமக்கு உரிமை இல்லை. ஆனால் தாத்தாவோட சொத்தை எனக்கு உரிமை கேட்க உரிமை இருக்குது. அது என்ன கணக்கு? வேறு ஒன்றும் இல்லைன்னா நம்ம தாத்தா அந்த பாட்டி அவங்களோட கர்மாக்கள் ஒரு தலைமுறையிலோட அடுத்த தலைமுறையில் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். நமக்கு அந்த karma இருக்கும், ஆனால் வெளிப்பாடு அதிகமாக இருக்குது. பேரன் பேத்தியில் வெளிப்பாடு அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லா தாத்தா பாட்டியும் சொல்லுவாங்க, இந்த இவங்க பிஹேவியர் இது மாதிரி இருக்குது, முன்னோர்கள் ரெஃபர் பண்ணி தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் குடும்பத்தில் ஒரு இன்சிடென்ட் இருக்கு இல்லையா, நாங்கள் லைவாக நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு நாங்கள் எங்கள் அப்பா பிறந்தவங்க நாங்களாம் எங்கள் அக்காவிலேருந்து எல்லோரும் பார்த்தாராமா அந்த விரல் ஒட்டியிருக்கான்னு. யாருக்குமே இல்லை. ஆனால் எங்கள் இவனுக்கு ஒட்டியிருக்கு. அந்த பழக்க அந்த கேரக்டரிஸ்டிக் அதை தான் சொல்ல வரோம். இப்போ எங்கள் தாத்தாவோட அந்த குறி ஜோதிடம் குறி சொல்லுதல் எனக்கு வந்திருக்குது. அவ ஏதோ ஒரு இதில் ஒன்று விட்டு ஒன்று தான் வருது. ஏன்னா 60 வருடம் பூர்த்தின்னு கணக்கு இருக்குமா. இப்போ நீ இந்த வருஷம் என்ன விசுவாச வருடம் 60 வருஷம் கழிச்சு வரும். 60 வருஷமே தாத்தா எனக்கு 60 வயசு இருக்கும்போது எனக்கு பேரன் பிறந்திருப்பான். அப்போ என்னோட நான் பிறந்த வருடம் என்ன வருடமோ அதே வருஷத்தில் அவன் பிறப்பான். அப்போ அந்த வருடம், கிரக நிலைகள், கோச்சாரங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஒன்றா இருக்கும். அதனால தான் அப்படி அமைப்பு.
இப்ப karma அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய விதமான கர்மாக்கள் இருக்கு. அது வந்து சொல்லக்கூடிய வகையோ சொல்லக்கூடாத வகையோ, சின்ன சின்ன karma ல இருந்து நீ சின்ன விஷயம் பண்ணியிருந்தாலும் அது தப்புனா தப்பு, karma ல போய் அடங்கிடும். பெரிய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் அதுவுமே karma தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டேன், ஆனா எனக்கு வந்து இப்போ நான் அதை உணர்ந்துட்டேன், நான் அதை வந்து தீக்கணும் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்னா அந்த கர்மாக்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் நீங்கும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லலாம்?
அதாவது தெரியாமல் பண்ண karma க்கு விமோச்சனம் உண்டு, பரிகாரம் உண்டு. பரிகாரம் உடனே பலிக்கும். தெரிஞ்சு தப்பு தான் தெரியும், பார்க்கலாம், நம்ம அதிகாரம் இருக்குல்ல, பணம் இருக்குல்ல, அப்படி தைரியத்தில் பண்ண karma க்கு அதை விமோச்சனம் பண்ண பல ஆண்டுகளாகும். அது உண்டு, இல்லைன்னு சொல்லலை. இப்போ நம்ம ஒரு தவறு செஞ்சுட்டு ஒரு கோயிலுக்கு ஒரு இறை பூஜையோ ஒரு தானமோ கொடுத்துட்டு உடனே அங்கே பட்ட அவர் அவங்க குடும்பம் பாதிச்சிருக்கோம், கண்ணீர் விட்டுருப்பாங்க, பல இதை தடுத்துருப்போம். இப்போ அது அந்த மாதிரி அந்த கர்மாக்கள் அது தெரியாத செய்த தவறுகளுக்கு மனம் உணர்ந்துட்டோம்னா அதுக்கு விடிவால் நிச்சயம் உண்டு. ஆனால் தெரிஞ்சே பண்ணதுக்கு காலதாமதம் ஆகும். அதுக்கு நம்ம அனுபவித்து தான், பாதியாக அனுபவித்து தான் பண்ண முடியும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இறுதி காலத்து கண் தெரியாமல் இருந்திருக்கும், நடக்க முடியாமல் இருந்திருக்கும், பேரலைஸ் ஆகியிருப்பாங்க. இது பல பேர். இதெல்லாம் தந்தை வழி, அதாவது குரு தோஷம், குரு சம்மந்தப்பட்ட தோஷம், குரு சாபம், அந்த மாதிரிலாம் பெறும் பொழுது இந்த மாதிரி வந்திருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் கஷ்டப்படுறது, அதுவும் குரு குழந்தைகள் கஷ்டப்படுறது, குழந்தைகள் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த குரு சாபம் பார்த்துருக்கோம். அப்போ குரு தோஷம், குரு சாபங்கள் இதெல்லாம் அப்படி தான் வந்து வருது.
karma பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ம் ஆமாம்
karma அப்படின்னா என்ன, அதுல எத்தனை வகைகள் இருக்கு, அதை எப்படி வேலை செய்யுது, தெரிஞ்சு பண்ணா அது வந்து அதுக்கான ஒரு பலனே கிடையாது, தெரிஞ்சு பண்ணிட்டல அதுக்கான ரிசல்ட் உனக்கு தான், தெரியாம பண்ணனா அதுக்கு வேணா பரிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ம் சரி.
ரொம்ப நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.